ஏசாயா நாற்பத்தி இரண்டு ஏழு சொல்கிறது, கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை நீதியின்படி நடத்துகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கும் அவருக்கும் ஒரு உடன்படிக்கை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையின்படி நாம் வாழ்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை அநேக காரியங்களிலே நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்துகிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை ஒளியாக வைத்திருக்கிறார். அதனால எதை குறித்தும் கலங்கா கலங்காதீங்க. நிறைய பேர் இருளுக்குள்ள அகட்டு அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. விசுவாசத்தோட நம்பிக்கையோட காத்துருங்க. நீங்கள் இருள் அல்ல, நீங்கள் ஒளி. ஒளி என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளை என்று அர்த்தம். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறபடியாலே எதை குறித்தும் கலங்காமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற மன நம்பிக்கையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.